வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா Virat Kohli க்கு சவால் விட்ட Ashwin களத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம். அதாவது எலிமினேட்டர் போட்டிக்கு முன்பாக Virat Kohli க்கு மெசேஜ் செய்தது தொடர்பாக ராஜஸ்தான் அணியின் ரவிச்சந்திரன் Ashwin பகிர்ந்து இருக்காரு. ஆர்சிபி அணிக்கு எதிரான எலிமினேட்டர் போட்டியில் ராஜஸ்தான் அணி விளையாடியது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் ஆடிய ஆர்சிபி அணி இருபது ஓவரில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூத்தி எழுபத்தி எட்டு ரன்களையும் எடுத்தாங்க. இந்த போட்டியில் ராஜஸ்தான் அணியின் சீனியர் வீரர் Ashwin நான்கு ஓவர்களில் பத்தொன்பது ரன்களை மட்டுமே கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார். அது மட்டுமில்லாமல் Ashwin பவுலிங்கில் ரஜத் பட்டிதார் கொடுத்த கேட்சை துருவ் ஜுரேல் தவறவிட்டார். அதையும் பிடித்திருந்தால் Ashwin மூன்று விக்கெட்டை கைப்பற்றியிருப்பார். அதே போல இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியதன் மூலமாக பிளே ஆஃப் போட்டிகளில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய இந்திய வீரர் என்ற பெருமையை Ashwin பெற்றிருப்பார். இது குறித்து Ashwin Ashwin பேசுகையில், ஐபிஎல் தொடரை இரண்டாக பிரித்துக் கொள்வேன். ஏனென்றால் முதல் பாதியில் விக்கெட் வீழ்த்த முடியாமல் திணறினேன். டெஸ்ட் தொடரிலிருந்து வரும்போது காயமும் ஏற்பட்டது. ஆனால் இரண்டாம் பாதியில் என்னால் சிறப்பாக செயல்பட முடிந்ததாக நினைக்கிறேன். இந்த போட்டிக்கு முன் Virat Kohli க்கு மெசேஜ் அனுப்பினேன். களத்தில் இன்னொரு முறை மோதி பார்க்கலாம் என்று கூறினேன். அதே போல மைதானத்தில் பனிப்பொழிவு கொஞ்சம் அதிகமாக இருந்தது. இந்த ஐபிஎல் தொடரின் பெரும்பாலான போட்டிகளில் பனிப்பொழிவு வரவில்லை என்று நினைக்கிறேன். ராஜஸ்தான் அணியின் பேட்டிங்கை பொறுத்தவரை கடந்த சில போட்டிகளாக சரியாக செயல்படவில்லை. பேட்டிங்கில் எங்களுக்கு ரீசெட் பட்டனை அழுத்த வேண்டிய நேரம் இருந்தது. அதே போல ஆர்சிபி அணியின் இலக்கு சராசரிக்கு குறைவானது என்று நினைப்பதாகவும் தெரிவித்திருந்தார். அதே போல நாக் அவுட் போட்டிகளில் Ashwin வழக்கமாக சிறப்பாக செயல்படுவார். இந்த போட்டியிலும் ராஜஸ்தான் அணிக்காக பவுலிங் செய்த வீரர்களில் Ashwin மட்டுமே பவுண்டரி கொடுக்காமல் பவுலிங் செய்து இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.